Welcome back to Jegavaishu Boutique சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். லைட்டிங் இருக்கா சிஸ்டர்? இங்கே மட்டும் லைட் போடணும் சிஸ்டர், இங்கே மட்டும். நம்ம எதையுமே கவனிக்க மாட்டோம். தெரியுதா? ஓகே,
இதுவே நல்லா தெரியுது.
நல்லா இருக்கு. Welcome back to Jegavaishu Boutique. இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ பண்டில் வந்திருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. பா ஸ்டாக்லாம் பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இறக்கியாச்சு. எல்லாமே ஒரே சாரீ தான். நான் சொன்னது தான் அந்த Mysore silk saree eight eight hundred எட்நூறு சாரீ. கிட்டத்தட்ட நான் ரெண்டாயிரம் சாரீக்கு மேலவே சேல்ஸ் பண்ணியாச்சு. அது போக இப்போ வந்திருக்கு சாரீஸ். சரிங்களா? ஸோ இவங்க தான். ஸோ இங்கே காட்டிடுங்க பாருங்கள்.
வாருங்கள் வாருங்கள்.
யாரெல்லாம் இந்த சாரீக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க, பல்க் ஆர்டர்ஸ் எடுக்கிறவங்க நம்ம கிட்ட வந்து கேளுங்க. சரிங்களா? ஸோ இந்த சாரீக்கு அவ்வளோ என்கொயரி. இந்த சாரீக்கு ஏன் இவ்வளோ என்கொயரி வந்ததுன்னு எனக்கே தெரியல. பட் ஆனால் இந்த சாரீ அவ்வளோ சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் கூட இப்போ நம்மக்கிட்ட வந்து ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி தான் கொடுத்துட்ருக்கேன். ஷிப்பிங் இருக்குது சிஸ்டர்ஸ். எல்லாரும் போன டைம் ஷிப்பிங் ஃப்ரீயாக கொடுத்தீங்க கேட்டுட்டு இருந்தீங்க. பட் இந்த டைம் ஷிப்பிங் இருக்குது. ஸோ இந்த சாரீ தான். இதில் எல்லாமே அதே தான். சரிங்களா? ஸோ ஒன்று ரெண்டு மூணு. அதுக்கப்புறம் பாந்தினி கூட வந்திருக்குங்க. பாந்தினி வந்து அந்த சிங்கிள் கலர் தான், பட் அந்த வேறு கலர்ஸ் கிடையாது. எல்லோ எல்லோ அண்ட் அந்த க்ரீன் கலர் சாரீ தான் வந்திருக்குங்க. இந்த சாரீக்கு தான் இவ்வளோ என்கொயரி. மொத்தமாக பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் எட்நூறு சாரீ போட்டிருக்கேன். சரி, இவ்வளோ சாரீ இருக்கலாம், நம்ம எதுவாக வாங்கிக்கலாம்னு நினைக்காதீங்க. சாரீ வந்த மாயம் தெரியாது. இப்போவே ஆல்ரெடி ஐம்பது சேலை கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆர்டர் எடுத்து எல்லாம் போயிட்டுருக்கு. சரிங்களா? சாரியோடைய ப்ளவுஸுங்க இது பார்த்தீங்கன்னா காட்டனில் கொடுத்துருப்பாங்க. இங்கே காட்டி சிஸ்டர், இது வந்து காட்டனில் தான் ப்ளவுஸ் வந்திருக்கும் உங்களுக்கு. சிங்கிள் கலர் சாரீ. மொத்தம் பார்த்தீங்கன்னா எட்நூறு பீசஸ் போட்டிருக்கோம். ஸோ சாரீ பார்த்தீங்கன்னா இதுதான். இது வந்து ஒரு வைரோசி பேட்டர்ன்லேயே இருக்குங்க. அதனாலே என்னவோ இந்த சாரீக்கு வந்து அவ்வளோ என்கொயரி. இது நல்ல ஒரு மைசூர் சில்க் சாரீ அண்ட் பார்த்தீங்கன்னா வைரோசி பேட்டர்ன்லேயே இருக்கும். வந்து உங்களுக்கு வந்து ஸ்கை ப்ளூ கலரில் வந்து உங்களுக்கு வந்து பார்டர் கொடுத்துருப்பாங்க. அண்ட் வந்து நேவி கலர். சரிங்களா? ஸோ சாரீ வந்து உங்களுக்கு சாரீ இப்படி தான் இருக்கும். ஜஸ்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டி தான் கொடுத்துட்ருக்கேங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வைரோசி பேட்டர்ன்லேயே வந்திருக்கும் சாரீ. போங்க தம்பி, கட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஒரு சிங்கிள் கலர் சாரீக்கு எவ்வளோ என்கொயரி தெரியுங்களா? அப்பா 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 அந்த சாரீ எத்தனை டைம் நான் ரீஸ்டாக் போட்டிருப்பேன். உங்களுக்கு ஏதாவது ப்ரூஃப் வீடியோ வேணாலும் கூட கேளுங்க, நான் அதையும் கூட கொடுக்குறேன். நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் சாரீக்கு மேலே அப்பா ஒரு சிங்கிள் கலர் சாரீனா அது இந்த ஒரு சாரீ தான். என்கிட்ட ரொம்ப பீக்கில் போன சாரீ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி நான் நேற்று ஒரு வீடியோ கூட போட்டிருந்துருப்பேன்.
இந்த சாரீ பார்த்துக்கோங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி தான். ஸோ அந்த சாரீ, இந்த சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த ஸ்டாக் ஃபுல்லாக பாருங்கள். இது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா எட்நூறு பீசஸ் கொண்டு வந்திருக்கேன். இந்த சாரீ வந்து ஒரு வைரோசி பேட்டர்ன் மாதிரியே இருக்கும். உங்களுக்கு வந்து மைசூர் சில்க் சாரிலே வந்துட்டு வைரோசி பேட்டர்னில் தான் கொடுத்துருக்கோம். ஸோ சாரீ ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப கட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு காட் அதாவது காட்டனில் தான் ப்ளவுஸ் வந்திருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இப்படி தான் இருக்கும், காட்டனில் தான் ப்ளவுஸ் வந்திருக்கும். ஃபைவ் ஃபிஃப்டின்றனால பார்த்தீங்கன்னா இந்த சாரீ சூப்பரான ஒரு ரன்னிங்னே சொல்லலாம். பட் போன டைம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷிப்பிங் ஃப்ரீயாக கொடுத்துட்ருந்தேன். பட் இந்த டைம் வந்து ஷிப்பிங் இருக்குது. ஸோ யாரும் கோச்சிக்காதீங்க, என்னக்கா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணிவிட்டு அது ஒரு ஆடி தள்ளுபடிக்காக உங்களுக்காக நான் கொண்டு வந்தேன். பட் இப்போ வந்து ஷிப்பிங் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணாமல் சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? வா, எனக்கா ஸ்நாக்ஸா? இதோடைய ஒர்க்கு பார்த்தீங்கன்னா வந்து மைசூர் சில்க் சாரி. கிட்ட அப்படியே கிட்ட வாங்க சிஸ்டர், இது பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு ஜரி தான், உங்களுக்கு பிரிண்ட் கிடையாதுங்க, ஜரி. இந்த இந்த சாரீக்கு தான் எங்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா என்கொயரி வந்துக்கிட்டே இருக்கும். இன்னுமே பார்த்தீங்கன்னா சாரீ இல்லைன்னா கூட அக்கா ஏதோ ஒரு பீஸாச்சும் கொடுங்கக்கான்னு சொல்லி கேட்பாங்க. இந்த இந்த சாரீலாம் வெறும் ஐநூற்றம்பது அப்படிங்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம ஷிப்பிங் ஃப்ரீயாக கொடுத்துருந்தோம். இப்போ ஷிப்பிங் ஃப்ரீயாக பண்ண முடியல சிஸ்டர், தவறாக எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு அதாவது சேம் வந்து பல்லுலாம் தனியாக இருக்காதுங்க, ஒரே வந்து ரன்னிங்கில் தான் உங்களுக்கு எல்லாமே சேம் அப்படியே தான் இருக்கும். ஒரே மாதிரி பேட்டர்ன் தான் இது. சரிங்களா? ஒரு ஸ்கை ப்ளூ தான் உங்களுக்கு வந்து பார்டர் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இப்படி தான் ரன்னிங்கில் தான் வரும். இதில் ப்ளவுஸ் மட்டும் தான் உங்களுக்கு வந்து காட்டனில் கொடுத்துருப்பாங்க ப்ளவுஸ். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா காட்டனில் வந்து ப்ளவுஸ் வந்துடும். இப்போ இன்னொரு சாரீ ஒன்று வந்திருக்கு, அதே காட்டிடுறேன் வாங்க. கட் பண்ண இவரை காட்ட lighting okay sister. Okay. So just now இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொண்டு வந்தேன். ஸோ நம்ம லைவ்ல போட்டு இந்த சாரீக்கு இப்போ என்கொயரி அதிகமாக போயிட்டுருக்குங்க. இது ஒரு மைசூர் சில்க் சாரீ சேம் வந்து உங்களுக்கு அதே வந்து khadi georgette, semi khadi georgette. கரெக்டாக சிஸ்டர்? அப்பாடி கரெக்டாக சொல்லிட்டேன். செமி காதி ஜார்ஜெட். இது ஓப்பன் பண்ண பீஸ் இருக்கு சிஸ்டர். இது இது ஓப்பன் பண்ண பீஸு, அதை கொடுத்துருங்க. ஸோ இந்த சாரீ சூப்பரான குவாலிட்டிங்க. இது இது ஓப்பன் பீஸ் மட்டும் காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க காட்டுறேன். ஸோ எல்லாம் இப்போ தான் இப்போ தான் வந்துச்சு, ஜஸ்ட் நோ இப்போ தான் வந்துச்சு. யாராவது நீங்கள் லாங் வீடியோ, இது நான் ஷார்ட்ஸாகவே நான் போடுறேன் பாருங்கள், கட்டி போடுறேன் பாருங்கள். அந்த சாரீலாம் சூப்பரான சாரீ. அப்படி இதுலேயும் இதுலேயும் எட்டு வந்துடும்.
அதான் அதுவா? ஓகே.
தம்பிக்கு முடிஞ்சா முடிஞ்சா உங்க? ஐயோ வண்டி, உங்களுக்கு வண்டி வரணுமோ? ஐயோ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு போகலாம், உட்காருங்க உட்காருங்க. ஆ கொடுங்க சிஸ்டர். நீங்கள் எங்கே சிஸ்டர்? ஆ சரி போயிடலாமா?
ஆ okay okay. So இந்த சாரீ நீங்கள் அங்கே நிற்குங்க சிஸ்டர். இது ஓகேவா? உங்களுக்கு இடம் பார்த்துக்கோங்க. ஓகேவா? இங்கே ஓகேவா? இந்த சாரீ பார்த்தீங்கன்னா சேம் வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்குது. இது வந்து சாரியோடைய பல், இது வந்து ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு வந்து ஒன் மீட்டருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோடைய ப்ளவுஸ் வந்துடும். இது வந்து ஸ்கை ப்ளூ கலர். இது வந்து சாரியோடைய பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கை ப்ளூ அண்ட் உங்களுக்கு வந்து டார்க் உங்களுக்கு இங்க் ப்ளூ. இது வந்து நல்ல ஒரு வைரோசி பேட்டர்ன் சாரீ. ஸோ நம்மக்கிட்ட thousand five thousand five hundred sister thousand five ஆ ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துட்ருக்கேன். ஸோ இந்த சாரீ வந்து அவ்வளோ யூனிக்காக இருக்கும். ஸோ நம்மக்கிட்ட லாஸ்ட் டைம் நிறையா வந்து இதில் வந்து எனக்கு என்கொயரி வந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ இந்த சாரீ இப்போ கொண்டு வந்திருக்கேன். ஸோ வெயிட் பண்ணாதவங்க, சரி சரி யாரெல்லாம் வெயிட் பண்ணீங்களோ சீக்கிரம் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதிகமான குவான்டிட்டி நீங்களே பார்த்துருப்பீங்க, ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் எடுத்து வந்திருக்கீங்க. சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி ஐநூறுரூபாங்க, சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு சூப்பரான, இது ஃபுல்லாக வந்து பிரிண்ட் கிடையாதுப்பா, உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து சில்வர் ஜரியிலே கொடுத்துருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு ஸ்கை ப்ளூ அண்ட் பார்டருங்க, செம்மையாக இருக்கும் சாரீ. ஸோ எப்படி இருக்குது பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கள். ஸ்வீட்ஸ்லாம் சூப்பராக நிற்குங்க உங்களுக்கு. ஓகேங்களா? எப்படி தான் இருக்கும். லைவ்லேயே போட்டிருப்பேன், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்கு தான் இந்த வீடியோ, சரிங்களா? ஸோ ப்ளாக் பாருங்கள். ப்ளாக் பார்க்க நிறைய பேர் ஃபஸ்ட்லாம் ப்ளாக் நிறைய போடுவீங்க, இப்போ போட மாட்டேறீங்க, நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ இதுக்கப்புறம் ப்ளாக் போட ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? ஸோ இப்படி தான் இருக்கும். ஃப்ளீட்ஸ் சூப்பராக நிற்குங்க. கொஞ்சம் சாட்னி கொஞ்சம் அதிகமாக இருக்குல்ல சிஸ்டர்? சாட்னி கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, இன்னும் ஃபுல்லாக வந்துகிட்டே தான் இருக்கும்.
இனிமே வரும். அதேதான். நாளைக்கு வர சொல்லுங்க அந்த தம்பிய, வைஃபை தம்பிய நாளைக்கு வர சொல்லுங்க.
யார் சிஸ்டர்? ஆ ஆ ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக சிஸ்டர்.
அக்கா, அந்த பொண்ணு கூப்பிட்டுக்கோங்கக்கா.
ஆமாம், ஒரு ஆளாக எடுத்துகிட்டு போ,
சார்ஜிங் போட ஆ சார்ஜிங் போட சொல்லுங்க மொபைலை.
கூப்பிட்டுக்கோங்க சிஸ்டர் அவங்கள. ஒரு ஆளாலாம் எடுத்து வைக்க முடியாது. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தாங்க இருக்கும். வாவ், சூப்பரான ஒரு சாரீ. உங்களுக்கு ஃப்ளீட்ஸ்லாம் சூப்பராக நிற்கும். இன்றைக்கி நீங்கள் பேமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் டூ டேஸில் உங்களோட கையில் சாரீ. ஸோ நம்மளுடைய எப்படி சொல்கிறது, அவ்வளோ சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. ஜகா வந்துட்டு எனக்கே ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லாமே நான் ஜீரோ ஆகிட்டேன், ஒன்றுமே இல்லை, இனிமேல் ஒன்றுமே இல்லை நீ அப்படின்ற மாதிரி இருந்தேன். ஸோ என்னுடைய ஒரு விஷயத்த வந்து ஜுவல்லுன்றது நம்ம எப்போ வேணால் நம்ம போட்டுக்கலாம். சரி ஓகே, நம்ம ஒரு பிஸ்னஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், லாஸ் ஆகிடுச்சு, அதெல்லாம் நம்ம யோசிக்க வேணாம். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு நான் யோசித்தேன். என்கிட்ட உள்ளதை போய் வச்சேன், ஸ்டாக் இறக்குனேன். என்னை நம்பி எத்தனையோ பேர் வரீங்க. ஸோ உங்களுக்காக என்னால் முடிஞ்ச சப்போர்ட் நீங்கள் எனக்கு கொடுங்க. இன்னும் நான் வந்து எவ்வளோ வந்து அதிகமாக நம்ம வந்து பல்காக எடுக்கும்போது இன்னும் நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணி நம்ம வந்து ரேட் போடணும்னு நினைக்கிறேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப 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 முக்கியம், சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, இந்த சாரீ ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாரீங்க, சரிங்களா? இதில் இன்னொரு கலர் நான் காட்டிடுறேன். இதில் இந்த கலர் கிடையாது, இந்த ஒரு பேட்டர்ன்லேயே உங்களுக்கு இன்னொரு டிசைன் காட்டுறேன்.
இந்த இந்த ஒரு டாப், இது வந்து சராஹா சரா ஐயோ சராரா சராரா இது வந்து சராரா. ஸோ
அதை பத்தி சொல்லாதீங்க.
ம் இது வந்து சாரியோடைய ப்ளவுஸுங்க. இந்த சாரியோடைய ப்ளவுஸு சாரியோடைய ப்ளவுஸில் வந்துடும் உங்களுக்கு. ஒன் மீட்டர் வந்து சாரியோடைய ப்ளவுஸுங்க. பிளாக் லவர்ஸ் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சாரியை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அது வந்து பிளாக் அண்ட் ஸ்கை ப்ளூ, அதுவும் குட்டி பார்டர், குட்டி பார்டர். நான் வந்து உருவமே கிடையாது. நான் இப்போ நான் காட்டின ரெண்டு சாரி உருவமே கிடையாது. ஸோ வெயிட் பண்ணாதீங்க, வெயிட் பண்ணாதீங்க, ஆர்டர்ஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா தீபாவளிக்கு இன்னும் நாள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு பட் ஆனால் இது வந்து உங்களுக்கு ஜார்ஜெட் சாரீ தான் உங்களுக்கு, சரிங்களா? உங்களுக்கு வந்துட்டு செமி, ஆமாம், காதிலே வந்து georgette, semi khadi georgette saree.
காதி ஜார்ஜெட்.
So wait பண்ணாதீங்க சிஸ்டர்ஸ், பார்த்து வச்சுக்கோங்க. சாரியோடைய பல்லு ஒரு சூப்பரான ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. உருவம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருவமே இல்லை கிடையாது, சரிங்களா?
மாங்காய் டிசைன் நம்ம அது
ஒரு ஆமாம், மாங்காய் தான் போட்டிருக்கு.
தெரிஞ்சு நாளைக்கு காலி நினைச்சது பிளாக்.
செம்மையாக இருக்கு, செம்ம சாரி. இங்க பாருங்க, வாவ், எப்படி சொல்றது, வர்ணிக்கவே முடியல, அந்த அளவுக்கு இருக்கு. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான், சரிங்களா? நம்ம அதிகமான குவான்டிட்டி எடுக்கும்போது நமக்கு ரேட்டு கம்மி பண்ணி கொடுப்பாங்க, சரிங்களா? கட் பண்ணிங்க சிஸ்டர், சரி கட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்குது. இந்த ஸ்வீட்ஸ் சூப்பராக இருக்கும். எப்படிங்க இருக்குது கலர்ஸ், எப்படிங்க இருக்குது? செம்மையாக இருக்கும் உங்களுக்கு. சாரியோடைய பல்லு
பிளாக்கே பிடிக்காது எனக்கே, பிளாக் பிடிக்காது.
ஸ்கை ப்ளூ சிஸ்டர், இடையில அந்த ஸ்கை ப்ளூ தான் தூக்கி கொடுக்குது.
அதுதான்.
ஒரு சூப்பரான குவாலிட்டி அண்ட் செம்மையான சாரீ. ஸோ வெயிட் பண்ணாதீங்க, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, பார்த்துக்கோங்க. ஆ போகலாங்க தம்பி. சாரியோடைய ப்ளவுஸுங்க உங்களுக்கு வந்து ஒன் மீட்டரில் வந்துடும் உங்களுக்கு. அதுலேயே உங்களுக்கு வந்துட்டு ஜரி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. சாரியிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லுலேயே உங்களுக்கு வந்து கரை கொடுத்துருக்காங்க உங்களுக்கு, கைக்கு வந்துடும். ஸோ சாரீ இப்படி தான் இருக்கும். ப்ளவுஸ் என்னடா ஆ தாங்க, எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிடுடா. எல்லா ஆ எல்லா எல்லாத்தையும். ஸோ இப்படி தாங்க இருக்கும். வெயிட் பண்ணாதீங்க, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கேன். ஸோ நம்பர் கீழே இருக்குது, நீங்கள் வாட்ஸ்அப் வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம், சரிங்களா? ஸோ தீபாவளிக்கு நாள் ரொம்ப நாள் இல்லை, சீக்கிரமாக வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்பர் கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஸோ மைசூர் சில்க் சாரியோட வியூ நாளைக்கு நான் ஷார்ட்ஸாக போடுறேன். So thank you, thank you so much.